Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை. ஆயுத பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் கழுவுறதுக்காக வந்திருக்கோம் பாருங்கள். டிராக்டர் இருக்குது. இப்போ வந்து டிராக்டர் கழுவிட்டோம்னா அடுத்தது வந்து ஜேசிபி கொண்டு வந்து கழுவணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜைனாவே வந்து இந்த சர்வீஸ், வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடமெல்லாம் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகல. இப்போ வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணி பிரிஞ்சு போகிற இடம் இது. இதில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் இதில் வந்து இடம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு காலையிலே கழுவிடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் பாருங்கள், ஜிலேபி மீன் வந்து வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. ஓரளவுக்கு நல்லா பெரிய பெரிய மீனாகவே இருக்குது. குட்டி மீன், பெரிய மீன் எல்லாமே இருக்குங்க பாருங்கள். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து வண்டி கழுவுறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க. நாம் வந்து ஃபஸ்ட்டாக வந்து கழுவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து வண்டி கழுவிட்டுருக்கோம். தண்ணி பாருங்கள், சூப்பராக நல்லா கரு கரு கருன்னு தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். எப்போவுமே இந்த தண்ணி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக இருக்கும். ஆயுத பூஜைக்கான வேலையை வந்து ஆரம்பித்தாச்சு. இனிமேல் வண்டியெல்லாம் கழுவி இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 4 மணிக்கு தான் பூஜை போடுவோம். அதுக்குள்ளே வந்து இன்னும் இருக்கக்கூடிய வண்டியெல்லாம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்.